வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புணர்ச்சி விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து. எழுதுங்கால் கோல்காணா கண்ணே போல் கொன்கண் பழிகாணேன் கண்ட இடத்து. எழுதுங்கால் கோல்காணா கண்ணே போல் கொன்கண் பழிகாணேன் கண்ட இடத்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மை தீட்டும் நேரத்தில் தீட்டுக்கோலை காணாத கண்களைப் போல் காதலனை கண்டபோது மட்டும் அவனுடைய குற்றத்தை நினைக்காமல் மறந்து விடுகின்றேன். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். சாகா கல்வியை பெற சுழுமுனை வழியாக சுவாசக் காற்றை புருவ மையத்தின் உள் நடுவே இறைவன் இருக்கும் இடத்தை நோக்கி மேலேற செய்யும்போது தெப்பம் காணாத கண்களைப் போல் இறைவனை கண்டபோது அங்கு மலர்ந்த பூவை காண மறந்தேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். சாகா கல்வியை பெற சுழுமுனை வழியாக சுவாசக் காற்றை புருவ மையத்தின் உள் நடுவே இறைவன் இருக்கும் இடத்தை நோக்கி மேலேறச் செய்யும் போது தெப்பம் காணாத கண்களைப் போல் இறைவனை கண்டபோது அங்கு மலர்ந்த பூவை காண மறந்தேன். ஒரு சிறிய குறிப்பு. நம் சிர நடுவில் உள்ள மலரில் இறைவன் வீற்றிருந்தாலும் இறைவனை கண்டபோது மலர் தெரியவில்லை. இறைவன் மட்டுமே என் கண்களுக்கு தெரிந்தான். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.